Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Tabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா.
நான் உள்ள போட்டுமா? உள்ள போட்டுமா? நானு உள்ள போட்டுமா? சென்டர் போய் என்னங்க? சரி வாங்க.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே.
ஏறு போல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர கீர்த்தி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நேற்றில் சுருங்கிடாமல் நேர்பட பேசி நையம் புடைத்து புதியன விரும்பி பெருகினும் பெருகி கேட்டு போர்த்தொழிலில் பழகி மானம் போற்றி ரௌத்திரம் பழகி வீரியம் பெருகி வெகுப்புறா பேசி வைய தமிழ் கொண்ட தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவன். அவனே இவன் உங்கள் mahakavi bharathiyar. பெண்கள் வீட்டிற்குள் அறியாமல் பூட்டி வைக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போது பெண்கள் முன்னேற்றம் அடைந்து கல்வியை உபாயமாக கொண்டு எல்லா துறைகளிலும் வெற்றி நடை போடுகிறார்கள். கட்டமைக்கப்பட்டவற்றில் கட்டுப்பட்டு இருந்தோம், வீறு கொண்டு இருந்தோம், விண்ணுயர முயற்சி செய்தோம். அன்று முடியவில்லை, இன்று 21ஆம் நூற்றாண்டில் சாதிக்க முடிந்தது வீர பெண்களால்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம், வந்தே மாதரம் என்போம். ஜாதி மதங்களை பாரோர் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றே வேற குலத்தினராயினும் ஒன்றே, வேதியராயினும் ஒன்றே, அன்றே வேற குலத்தினராயினும் ஒன்றே, வந்தே மாதரம் என்போம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு கொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தார்.
Bharathi படித்த கவிதைகளை இன்றைய இளைய தலைமுறையின் கைகளில் சேர்க்கும் காரியமே இந்த bharathi vula. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற மகாகவியாக விளங்கிய bharathi சமுதாய மேன்மைக்காக சமரசமற்று போராடிய வல்லமைக்காரன். பன்மொழி புலமையும் எதற்கும் தலைவணங்கா பெருங்குணமும் கொண்ட bharathi தமிழுக்கும் நல்லுலகின் வீரிய வெளிச்சம். காலத்தை வென்று நிற்கும் அவருடைய கவிதைகளை அனைவருடைய பார்வைக்கும் எடுத்து செல்லும் விதமாக அழகிய வடிவமைப்புடன் உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த bharathi vula. காலப்பெருவெளியின் கம்பீர அடையாளமான bharathiயின் கவிதைகளை படியுங்கள், பலருக்கும் பரிசாக அளியுங்கள், கடைக்கோடி மக்களின் மனங்களிலும் கரங்களிலும் bharathiயை பதியுங்கள். ஓங்குக bharathiயின் புகழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். அன்பு அரங்கில் அறங்கள் வளர்ந்திட நல்லது நாட்டுக, தீமையை ஓட்டுக. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன். பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும், பொன்னை உயர்வை புகழை விரும்பிடும் என்னை கவலைகள் தின்னத்துவார் என்று நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன்.
தாமரை பூவில் இருப்பாள், நீர்வினை செய்யும் ஒளி இருப்பாள். கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறும் பாவலர் உள்ளத்திருப்பாள். வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள்.
நிறைய இடங்களில் நடத்தப்பட வேண்டிய, நிறைய பேர் தூக்கி பிடிக்க வேண்டிய பாரதியுடைய பெருமைகளை அருமைகளை ரொம்ப கஷ்டப்பட்டு ஊர் உலகமெல்லாம் போய் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடிய இந்த உரத்த சிந்தனை அமைப்பை நினைக்கிற பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கு. ஏன்னா அந்த பாரதி உலாங்கிறது நான் சொன்ன மாதிரி 10 வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளவு வித்தியாசமாக இவ்வளவு பிரம்மாண்டமாக எங்கேயுமே நான் பார்த்ததில்லை. திரு udhayamram அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார் நான் நம்புகிறேன் இதில். ஸோ உங்களுடைய கூட படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக நீங்களே ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கலாம். இதோட தொடர்ச்சி அடுத்தது யாருன்னா, உங்களை யாராவது இன்னொரு 10 வருஷத்துல இந்த ஜோதியை ஏந்திக்கிட்டு அடுத்தடுத்த பாரதியுடைய பெருமைகளை பாடுற மாதிரி வரணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
குழலினிது யாழினிது என்பார்கள் மழலை மொழி கேட்காதவர்கள். அது ஒரு சத்தியமான வார்த்தை. இன்று அருமையாக பேசுனீங்க, அருமையாக பாடுனீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வயசை மறந்து ரொம்ப சந்தோஷமாக கலந்து என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த கல்வி நிர்வாகத்தின் தலைவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுதான் உண்மையான பயிற்சி கூடம். இப்படி தான் குழந்தைங்களை வளர்க்கணும். ஒரு 5 குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு நல்லா பேசுகிற குழந்தைங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறத விட ஆர்வமே இல்லாத குழந்தைங்களை கூட பேச தூண்டுறோம் பாருங்க, அதுதான் உண்மையான பயிற்சி. அதனால் உங்கள் அனைவருக்குமே எங்கள் அனைவர் சார்பாகவும் நாங்கள் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கதிரவனின் தோற்றத்தை மேகம் மறைத்திட்ட போதும் காரிருளை அதன் ஒளி அகற்றுவது போல மகாகவியின் தோற்றம் மறையினும் அவர் தம் எழுத்துக்கள் எக்காலத்திலும் அறியாமை என்னும் இருளை நீக்கி அறிவு என்னும் சுடரினை ஏற்றவல்லது என்பதை இன்று இம்மேடையில் கண்ட காட்சிகள் நம் அனைவருக்கும் தெளிவாக உணர்த்துவதாய் அமைகின்றது. பாரதியின் சொற்களை அவர் தம் பாடல்களையும் தம் கண்ணுக்கு விருந்தாக காட்சிப்படுத்திட்ட கலைக்குழு மாணவர்கள் அனைவருக்கும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நாங்களே இது வரைக்கும் நடத்துனதில்லை. விழிமூட கனவுகள் விந்தைகள் புரியும், விடுபட்ட அம்பென இலக்கு நோக்கி விரியும், தடைகளை தகர்த்தெறிந்து தனி ராஜ்யமாடும், தடைகளை தகர்த்தெறிந்து தனி ராஜ்யமாடும் இப்பாரத மண்ணில் யுனைடெட் பப்ளிக் ஸ்கூல் மணிமகுடம் சூடும். வாழ்த்துக்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.
சொல்லும் செயலும் இடைவெளியற்ற ஒரு மாபெரும் கவிஞன் மகாகவி bharathi. அவருக்காக இங்கே நடத்திய விழா என்பது இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த விழா. எல்லோரும் சொல்கிறார்கள், பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதா, கிடைத்ததா, வீட்டுக்குள் பெண்ணை பூட்டி வைக்கிறதுக்கு என்ன பொருளா? பெண் ஒரு உயிர், ஒரு ஆணை பெற்றெடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு தாயின் கருவறை உள்ள ஒரு மிகச்சிறந்த உயிர். உன்னை பெற்றெடுப்பவள். அவளை வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்று சொன்னால், வீட்டுக்குள்ள பூட்டி வைப்பதல்ல. வீடு என்றால் இல்லம் அல்ல, அது ஒரு கொள்கை, ஒரு எண்ணம். அந்த உலகத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னவன் bharathi. bharathi வீட்டுக்காக வாழ்ந்தவன் அல்ல. உப்பு, புளி, மிளகா, மேக்கப்புக்கு சாமா, ஓட்டத்துக்கு இருசக்கர வாகனம், அழகான வீடு, அதற்காக பிறந்த சாதாரண மனிதன் அல்ல. வளையல், கம்மல், ஜிமிக்கி, ஐப்ரோ என்று கேட்டவள் செல்லம்மாள். அவளும் கேட்கவில்லை, அவனும் செய்யவில்லை. ஆனால் மனித குலத்திற்கு பிறந்த மிகச்சிறந்த மாமனிதன். என் வாழ்க்கை என் சொல், எழுதுவது ஒன்று வேறு அல்ல என்று வாழ்ந்தவன் bharathi. அதற்காகத்தான் இப்பேற்பட்ட மாபெரும் விழா, மாபெரும் விழா, மாபெரும் விழா. இயல்பிலேயே ஆண்கள் அறிவாளிகள், பெண்கள் ஞானம் உள்ளவர்கள். அறிவு என்பது அறிதல், ஞானம் என்பது சிந்தித்தல். இந்த உலகத்தையும் வீட்டையும் சிந்தித்து எப்படி நேர்பட செய்ய வேண்டும் என்கிற நிர்வாகத்தை, உலகமெங்கும் சொல்கிற சமூக நிர்வாகத்தை, பண்பாட்டு நிர்வாகத்தை, வாழ்வின் விளக்கமான நிர்வாகத்தை இயல்பிலேயே இயற்கையிலே கற்று பெற்று உருவாகி வந்தவள் தான் பெண். அதனால் தான் bharathi சொல்கிறான், பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான். எப்படி? பெண்ணை சிறுமைப்படுத்துதல் என்பது ஆண் தன்னையே சிறுமைப்படுத்துதலாகும். bharathi என்பது தனி மனிதன் அல்ல, வழிபடுவதற்காக வாழ்ந்தவன் அல்ல. bharathi என்பவன் நாம் தான். நம்மை போல் இருக்க வேண்டும் என்று உலகத்தை படைத்தவன் தான், நினைத்தவன் தான் bharathi என்றால் bharathi என்பது நாம் தான். bharathi இன் கனவுகள் என்பது நாம் தான். நாம் தான் bharathi இனுடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நாம் bharathi யாக மாற வேண்டும்.
சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய், அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய்.
Bharathi Vula 2024, தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.